Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்குதுன்னு பார்த்துடலாம். துலாம் ராசிக்கு வருட கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல சாதகமான இடத்துல அமர்ந்திருக்கு. குரு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது மிகப்பெரிய நல்ல அமைப்பு. உங்களுடைய ராசியை மட்டும் குரு பார்க்கல, உங்களுடைய மூன்றாம் இடத்தை தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ் அப்படின்னு சொல்ற மூன்றாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம். அந்த இடத்துல ராகு அமர்ந்திருக்கார். ராகு கொஞ்சம் உங்களோட அதிர்ஷ்டத்தை கெடுத்தாலும் குருவோட பார்வையால உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் கிடைக்கும். முதல்ல உங்களுக்கு அதிர்ஷ்டம் கெட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு முதல்ல இப்ப எல்லா கிரகமுமே மாறிடுச்சே, எதுவுமே நல்லதே நடக்கலையே அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறவங்க நிறைய இருக்கீங்க. அதனால முதல்ல உங்களுக்கு எடுத்த உடனே உங்களுக்கு நல்ல பலன் நடந்துராது, மெது மெதுவாக தான் அது ஆரம்பமாகும். அதனால துலாம் ராசிக்காரர்கள் பொறுமையா இருக்கிறது நல்லது. அடுத்ததான் ஆறாம் இடத்துல இருக்கிற சனி. ஆறாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுடைய கடன்களை எல்லாம் அடைக்க கடமைப்பட்டவரா இருக்கிறார். உங்களுடைய கடன் அடைய போகுது, நோய் நீங்க போகுது, எதிர்ப்புகளும் அடங்க போகுது. இது மாதிரி வருட கிரகங்கள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமான இடத்துல அமர்ந்திருக்காங்க. கேது பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பதினொன்றாம் இடத்து கேது உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்க கடமைப்பட்டவர். ராசியை குரு பார்க்கறதுனால உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உயரும். உங்களுடைய உடம்பும் மனசும் புத்துணர்ச்சியா இருக்கும். இது வரைக்கும் உடல் ஆரோக்கியம் இல்லாம இருந்திருந்தா இப்போ அந்த ஆரோக்கிய குறைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கும். மனசும் புத்துணர்ச்சியா இருக்கும். போற இடத்துல எல்லாம் உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், உங்களுடைய புகழ் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு பண வரவும் நல்லபடியாவே இருக்கும். ஒன்பதாம் இடத்துல குரு வந்திருக்கு. நீங்க எல்லா பாக்கியங்களையும் அனுபவிக்க பிறந்தவரா இருக்கீங்க. இந்த ஒரு வருடத்துல நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது, தொட்டதெல்லாம் துலங்க போகுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கும். அவர் அவர்களுடைய சொந்த ஜாதகத்தோட அமைப்பின்படி அவர்கள் என்னென்ன அனுபவிக்க கடமைப்பட்டவர்களோ அத்தனை பாக்கியங்களையும் இந்த ஒரு வருடத்துல அனுபவிக்க போறீங்க. ஒன்பதாம் இடத்து குரு அவ்வளவு ஒரு நல்ல பலன்களை கொடுக்க வந்திருக்கார். இந்த மாதம் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் இருக்கார் இல்லையா, அவரும் போய் ஒன்பதாம் இடத்துலயே அமர்ந்துட்டார். நீங்களே போய் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கீங்கன்னு அர்த்தம், பாக்கியஸ்தானத்துல. அதனால இதுவரைக்கும் நடக்காத நல்ல விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு நடக்க போறது நிச்சயம்.
அதனால துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தை ரொம்ப எதிர்பார்ப்போட எதிர்பார்க்கலாம். போன மாதமெல்லாம் சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்ததுனால உங்களுக்கு நடக்க போற நல்லதை நீங்களே கெடுத்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் ஏற்பட்டுச்சு. நல்லது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சாலும் கை கெட்டினது வாய் கெட்டல அப்படிங்கிற ஒரு நிலைமையெல்லாம் ஏற்பட்டது போன மாதம். அது இந்த மாதம் இல்லை. இந்த மாதம் எல்லாமே உங்களுடைய வாய்க்கும் ஏற்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. அதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்க வந்திருக்கு. துலாம் ராசிக்கார இளைஞர்களுக்கு எப்படி இருக்கும்? திருமண யோகம் இருக்கா, குருபலன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண யோகம் இருக்கு, குருபலன் இருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு தாராளமா வரன் பார்க்கலாம், திருமணம் செய்யலாம். திருமணம் கைகூடுகின்ற ஒரு நல்ல மாதம், நல்ல ஆண்டு இந்த ஆண்டு, இந்த மாதமும் கூட, ஆகஸ்ட் மாதமும் கூட. அதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது. தொழிலில் இந்த மாதம் ஒரு சாதனை படைக்க போறீங்க. தொழில் மூலம் நல்ல லாபமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. லாபம் வர அதே சமயத்துல சில விரயங்களும் ஏற்படுறது தவிர்க்க முடியாது. ஏன்னா விரையாதிபதியும் போய் தொழில் ஸ்தானத்துல அமர்ந்திருக்கார், லாபாதிபதியும் போய் தொழில் ஸ்தானத்துல அமர்ந்திருக்கார். லாபாதிபதி லாபத்தை கொடுத்தாலும் விரையாதிபதி சில சின்ன சின்ன விரயங்களை கொடுப்பார். ஆனாலும் எதுவும் கைமீறி போற அமைப்புல இல்லை. துலாம் ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய ஒரு காலமா இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா நடக்கும். மாணவர்களுக்கு எப்படி இருக்கு? மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமா இருக்கு. படிப்புல நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. அதற்கு உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாமே ஒத்துழைக்கும். துலாம் ராசிக்கார இளைஞர்கள் வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா அவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான ஒரு பொற்காலம் இது. ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு. அதனால துலாம் ராசிக்காரர்கள் எந்த வயதுல இருந்தாலும் அவங்கவுங்க வயதுக்கேற்ப அவங்கவுங்களுக்குரிய நல்ல அமைப்புகள் நடக்கும். துலாம் ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இதுவரைக்கும் இருந்ததை விட ஒரு நல்ல அற்புதமான மாதமா இருக்க போகுது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.